சாதி சமயம் சாரா ஆன்மீகம் அல்லது அரசியல் என்பதை குறித்து இன்றைக்கு சிந்திக்க நாம் அழைக்கப்படுகிறோம். முன்னமே நாம் பார்த்தது போல ஒரு உண்மையான ஆன்மீகம் என்பது உயிரற்ற ஒன்றுக்கு உயிரூட்டம் தருவது என்பதை நாம் பார்க்கிறோம். ஸ்பிரிட் என்பது வினைச்சொல்லாக வரும்பொழுது உயிரூட்டு, உயிர்ப்பி என்கிற பொருளிலே வருவதை நாம் பார்க்கலாம். மனிதனுக்குள்ளே சாமியின் பெயராலே சாதியும், சாதியை காப்பாற்றுவதற்காகவே சில சமயங்களும் உருவாகிவிட்ட சூழலில் ஆன்மீகம் என்பது ஒரு கட்டத்தில் சார்புத்தன்மை உடையதாக மாறிவிட்டது. அவரவர் சமயம் சார்ந்த ஒன்றாக மாறிவிட்டது. அவரவர் சாதியம் சார்ந்த ஒன்றாக மாறிவிட்ட சூழலில் உயர்குலத்தாலே உயர்குலத்தில் பிறந்தவர்கள் மட்டுமே கடவுளின் பிள்ளைகள் எனவும் மற்றவர்களெல்லாம் இழிகுலத்தவர் எனவும் சிந்திக்கின்ற சூழல் உருவாகிவிட்ட சூழலில் சாதி சமயம் சாரா ஆன்மீகத்தின் தேடல் அவசியமாய் இருக்கிறதை நாம் உணர வேண்டும். இதை அறிந்துதான் ரஜினி போன்ற அரசியல்வாதிகள் இந்த சொல்லை பயன்படுத்துகிறார்களா அல்லது மேல்போங்காக பயன்படுத்துகிறார்களா என்பதிலே நமக்கு தெளிவில்லை. அது அவர்களைத்தான் கேட்க வேண்டும். ஆனால் புரையோடி கிடக்கின்ற இந்த அவலங்களுக்கு நடுவில் ஒரு உண்மையான ஆன்மீகம் அந்த சமயத்தை சார்ந்தும் சாதியை சார்ந்தும் செயல்பட்டு கொண்டிருக்கிற சூழலில் நாம் மீண்டுமாக சாதியற்ற சமயத்தின் பாகுபாடுகளை துறந்த ஒரு உண்மையான ஆன்மீக செயல்பாட்டாளர்களை தேட வேண்டிய அவசியம் இருக்கிறது.